வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் என்கிற பகுதியில் வரக்கூடிய தமிழ் அறிஞர்கள் குறித்த கேள்விகளுக்கான பதில்கள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து தெரிந்து கொள்ளலாம். சுவாமி வேதாச்சலம் என்பது யாருடைய இயற்பெயர்? மறைமலை அடிகள். திருக்குறள் ஆராய்ச்சி, மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் என்ற நூல்களை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். சமரச சன்மார்க்க நிலையத்தை ஆரம்பித்து சமய பணிகள் செய்தவர் யார்? மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? மறைமலை அடிகள். தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகம் தோன்றுவதற்கு காரணமானவர் யார்? மறைமலை அடிகள். சிலப்பதிகாரம், அகநானூறு போன்றவற்றிற்கு உரை எழுதியவர் யார்? நா மு வேங்கடசாமி நாட்டார். சிலப்பதிகாரத்திலும் தொல்காப்பியத்திலும் தமக்கு இருந்த ஐயங்களை நா மு வேங்கடசாமி நாட்டாரிடம் கேட்டு தெளிவு பெற்ற கவிஞர் யார்? பாரதியார். திருவிக அவர்கள் ஆசிரியராக பணியாற்றிய பத்திரிகை எது? சுதேசமித்திரன். தமிழ் தென்றல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? திருவிக. தமிழ் தொண்டோடு தொழிலாளர் மற்றும் பெண்கள் நலனுக்காக போராடியவர் யார்? திருவிக. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்டவர் யார்? உ வே சாமிநாத ஐயர். என் சரிதம் என்ற நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? உ வே சா. நீருக்கும் நெருப்புக்கும் இரையாக இருந்த தமிழ் நூல்களை காப்பாற்றி பாதுகாத்தவர் யார்? உ வே சா. சங்ககால தமிழும் பிற்கால தமிழும் புதியதும் பழையதும் நல்லுரை கோவை போன்ற நூல்களை எழுதியவர் யார்? உ வே சா. மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும் என்ற நூலை எழுதியவர் யார்? மறைமலை அடிகள். பெண்ணின் பெருமை என்ற நூலை எழுதியவர் யார்? திருவிக. சித்திரகவி என்ற நூலை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் இன்பம், திருவள்ளுவர் நூல் நயம் போன்ற நூல்களை எழுதியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. தமிழகம் ஊரும் பேரும் என்ற நூலை எழுதியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. சுவாமி வேதாச்சலம் என்பது யாருடைய இயற்பெயர்? மறைமலை அடிகள்.
சூரிய நாராயண சாஸ்திரிகள் என்பது யாருடைய இயற்பெயர்? பரிதிமாற் கலைஞர். தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர் யார்? திருவிகா. சென்னை பல்கலைக்கழகம் வெளியிட்ட தமிழ் பேரகராதியின் பதிப்பாசிரியராக பணிபுரிந்தவர் யார்? வையாபுரி பிள்ளை. உ வே சாமிநாத ஐயருக்கு பின்பு ஓலைச்சுவடிகளை பதிப்பித்த பெருமை யாரை சேரும்? வையாபுரி பிள்ளை. திவ்ய பிரபந்தத்தை உரையுடன் பதிப்பித்தவர் யார்? வையாபுரி பிள்ளை. மொஹஞ்சதாரோ கரப்பா நாகரிகம் பழந்தமிழர் நாகரிகம் என்பதனை ஆய்வு செய்தவர் யார்? தேவநேய பாவாணர். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணருக்கு கிடைத்த சிறப்பு பட்டங்கள் எத்தனை? நூற்றி எழுவத்தி நான்கு. துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? பெருஞ்சித்திரனார். பாவலரேறு என்ற என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? பெருஞ்சித்திரனார். பள்ளி பறவைகள் யாருடைய நூல்? பெருஞ்சித்திரனார். ஐயை என்ற நூல் யார் எழுதியது? பெருஞ்சித்திரனார். பொதுமை வேட்டல் யார் எழுதியது? திருவி கா. தமிழ் வரலாறு யார் எழுதியது? தேவநேய பாவாணர். என் வாழ்க்கை போர் யார் எழுதியது? சி இலக்குவனார். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்டத்தில் சிறை சென்றவர் யார்? சி இலக்குவனார். இரண்டாம் நக்கீரர் என அழைக்கப்படுபவர் யார்? சி இலக்குவனார். திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்வினை கால்டுவெல்லுக்கு அடுத்தபடியாக வளர்த்தவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். முழு பெயர் தோப்போ மீனாட்சி சுந்தரனார். குடிமக்கள் காப்பியம், சமணர் இலக்கிய வரலாறு போன்றவற்றை எழுதியவர் யார்? தோப்போ மீனாட்சி சுந்தரனார். சங்க இலக்கிய சொல்லோவியங்கள் யார் எழுதியது? சி இலக்குவனார். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை யார் எழுதியது? மறைமலை அடிகள். பண்டை கால தமிழரும் ஆரியரும் என்ற நூலை எழுதியது யார்? மறைமலை அடிகள். டாக்டர் உவேசா நூல் நிலையம் சென்னையில் எங்கு உள்ளது? பெசன்ட் நகர். உவேசா அவர்களின் தமிழ் பணிகளை பாராட்டிய அயல் நாட்டவர்கள் யாவர்? ஜி யு போப் மற்றும் சூலியல் வின்சோன். கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் எங்கு உள்ளது? சென்னை.
சரஸ்வதி நூலகம் எங்கு உள்ளது? தஞ்சாவூர். உத்தமதானபுரம் எங்கு உள்ளது? திருவாரூர். கொடுமுடி எங்கு உள்ளது? ஈரோடு. எந்த நாளில் சுவடிகளை ஆற்றில் விட்டால் புண்ணியம் கிடைக்கும் என்று மக்கள் நம்பினர்? ஆடிப்பெருக்கு. உவேசா அவர்களின் இயற்பெயர் என்ன? வேங்கட ரத்தினம். திருவிகா பிறந்த ஊர் எது? துள்ளம். திருவிகா இயற்றிய பொதுமை வேட்டல் என்னும் தலைப்பில் உள்ள பாக்களின் எண்ணிக்கை எத்தனை? நானூற்றி முப்பது. பொதுமை வேட்டல் என்ற தலைப்பில் எத்தனை தலைப்புகளில் பாடல்கள் அமைந்துள்ளன? நாற்பத்தி நாற்பத்தி நான்கு. வன்மையை உயரில் வன்மையை உயிரில் வைத்த இந்த அடியில் வன்மை என்னும் சொல்லின் பொருள் கொடை. பண்ணினை இயற்கை வைத்த இந்த அடியில் பண் என்னும் சொல்லின் பொருள் இசை. உண்மையில் இருக்கை வைத்த இந்த அடியில் இருக்கை என்னும் சொல்லின் பொருள் உள்ளம். பெண்மையில் தாய்மை வைத்த பெரியனை போற்றி போற்றி என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? பொதுமை வேட்டல். ஞான சாகரம் என்ற இதழினை அறிவு கூடல் என மாற்றியவர் யார்? அறிவுக்கடல் என மாற்றியவர் யார்? மறைமலை அடிகள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது யாருடைய கூற்று? திருவி கா. உவேசா அவர்களின் ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். நோய்க்கு மருந்து என எதனை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் கூறுகிறார்? இலக்கியம். தல புராணங்கள் பாடுவதில் வல்லவர் யார்? மீனாட்சி சுந்தரனார். மீனாட்சி சுந்தரனார் எத்தனை நூல்களை இயற்றியுள்ளார்? எண்பது. மீனாட்சி சுந்தரனார் எந்த ஆதீனத்தின் தலைவராக இருந்தார்? திருவாடுதுறை. மன்னிப்பு என்பது எந்த மொழிச்சொல்? உருது மொழிச்சொல். தமிழை வடமொழி வல்லாண்மையிலிருந்து மீட்பதற்காகவே இறைவன் என்னை படைத்தான் யார் சொன்னது? தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் நூலகம் எங்கு உள்ளது? சென்னை அண்ணா சாலை மற்றும் ராஜபாளையத்தில் உள்ள முறம்பு. பாவாணர் கோட்டம் எங்கு உள்ளது? முறம்பு. தாய்கொலை புரிவதால் தமிழர் வீரம் என கேட்டவர் யார்? திருவிகா. உரைநடை எழுதுவது எனது தொழில் யாருடைய கூற்று? திருவிகா. தேசபக்தன், நவசக்தி என்னும் இதழ்களில் பணியாற்றியவர் யார்? திருவிகா. திருவிகா அவர்களின் இறுதி நூல் எது? வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல். மன்னிப்பு என்பது ஏற்கனவே பார்த்துவிட்டோம், உருது மொழி சொல். இந்திர தேச சரித்திரம் யாருடைய நூல்? அயோத்திதாச பண்டிதர். திருவிகா தனது இறுதி நூலை யாருடைய உதவியுடன் வெளியிட்டார்? மு வரதராசனார்.
உயர்தனி செம்மொழி என்னும் நூலை ஆங்கிலத்தில் எழுதியவர் யார்? தேவநேய பாவாணர். மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் உயர்தனி செம்மொழி என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். எந்த ஆண்டு முதல் போராட்டம் நடைபெற நடைபெற ஆரம்பித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி. உவேசா அவர்களுக்கு தமிழ் தாத்தா என்ற பட்டத்தை கொடுத்தவர் யார்? கல்கி. நீதி நெறி விளக்கத்தில் அம்பத்தூர் பாடல்களுக்கு உரை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ரூபாவதி, கலாவதி, மான விஜயம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர் எழுதிய மான விஜயம் என்ற நாடகம் எந்த இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டது? களவழி நாற்பது. நாடகவியல் என்ற நூலை படைத்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் கிடைத்த பேராசிரியர் பணியை நிராகரித்தவர் யார்? பரிதிமாற் கலைஞர். மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் யார் தலைமையில் உருவானது? பாஸ்கர சேதுபதி. திராவிட சாஸ்திரி என்ற பட்டத்திற்கு உரியவர் யார்? பரிதிமாற் கலைஞர். திராவிட சாஸ்திரி என்ற பட்டம் யாராலால் யாரால் பரிதிமாற் கலைஞருக்கு வழங்கப்பட்டது? யாழ்ப்பாணம் சீவை தாமோதரனார். பரிதிமாற் கலைஞர் எழுதிய எந்த நூலை ஜி யு போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார்? தனிப்பாசுர தொகை. பரிதிமாற் கலைஞர் நடத்திய இதழ் ஞான போதினி. மதுரையில் நான்காம் தமிழ்ச்சங்கம் யாருடைய மேற்பார்வையில் நிறுவப்பட்டது? பாண்டித்துரை. சென்னையில் ஆல்காட் பஞ்சமர் பள்ளிகளை பள்ளிகளை நிறுவியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். ஒரு பைசா தமிழன் என்ற இதழை நடத்தியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். தீபாவளி என்பது நுகர்வோர் கண்டுபிடிப்பு திருநாள் என்று கூறியவர் அயோத்திதாச பண்டிதர். புத்தரது ஆதிவேதம், இந்திர தேச சரித்திரம் ஆகிய நூல்களை எழுதியவர் யார்? அயோத்திதாச பண்டிதர். உங்களுடைய கர் தர்மமும் கர்மமுமே உங்களை காக்கும் யாருடைய கூற்று? அயோத்திதாச பண்டிதர். யாருடைய பாடல்களால் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு பெரிதும் ஈர்க்கப்பட்டார்? தாயுமானவர் பாடல்களால். எக்கால கன்னி, மனோன்மணி கன்னி, நத்தீஸ்வர கன்னி ஆகியவற்றை இயற்றியவர் யார்? குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு. குணங்குடி மஸ்தான் மீது திருத்தணி சரவண பெருமாள் இயற்றிய நூல் எது? நான்மணி மாலை. நன்றி நண்பர்களே.